விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திருமாவளவன் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மத சார்பின்மை, மதுவிலக்கு போன்ற காந்தியடிகளின் நிலைப்பாட்டுடன் முழுமையாக உடன்படுவதாக தெரிவித்தார். அந்த வகையில் அக்டோபர் 2ஆம் தேதி காந்தியடிகளின் பிறந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி லட்சக்கணக்கான மகளிரை திரட்டி மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மாநாட்டை நடத்த உள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் மதுவிலக்கை ஆதரிக்கும் போது தமிழக அரசு மதுக்கடைகளை மூட முன்வராதது ஏன்? நல்ல சாராயத்தால் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க முடியும் என்ற வாதத்தை ஏற்க முடியாது என்றும் தெரிவித்தார். மக்கள் பிரச்சினைக்காக எந்த சக்திகளோடும் இணைவோம். மதவாத மற்றும் சாதியவாத கட்சிகளை தவிர மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள அனைத்து கட்சிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என திருமாவளவன் தெரிவித்தார். இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், மதுவிலக்கு தொடர்பான திருமாவளவன் கொள்கையில் எனக்கு மாறுபட்ட கருத்து உள்ளது. ராமதாசோ திருமாவளவனோ டாஸ்மாக்கை ஒழித்தால் தான் கூட்டணி என்று சொன்னது உண்டா? மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவை திருமாவளவன் அழைக்கிறார். அதிமுக ஆட்சியில் மது இருந்ததா அல்லது ஒழிக்கப்பட்டதா என்று கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து மது ஒழிப்பு என்று சொல்பவர்களுடன் கூட்டணி என அறிவித்தால் அதுதான் போராட்டம். இப்போது விசிக போராட்டம் நடத்தினாலும் மது கடைகளை திறக்கத்தானே செய்வார்கள். மதுவுக்கு எதிராக ஒரே அணி அமைத்து தேர்தலை சந்திக்கலாம். மது ஒழிப்பு குறித்து திருமாவளவன் சொல்லும் கருத்து சரிதான். ஆனால் திருமாவளவன் யாருடன் கூட்டணியில் இருந்து கொண்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார்? கூட்டணி வைக்கும் போது மது ஒழிப்பு குறித்து வலியுறுத்தினார்களா என்றெல்லாம் விமர்சனங்களை முன்வைத்தார். டாஸ்மாக்கில் விற்பனை குறைந்தால் விற்பனையாளர்கள் மீது நடவடிக்கை எடுத்த அரசு இது. தமிழகத்தில் சாராய ஆலைகளை வைத்துள்ளது யார்? டாஸ்மாக் வசூல் குறைந்தால் அதிகரிக்க ஆலோசனை நடத்தும் திமுக ஆட்சியில் இருந்து கொண்டு அது குறித்து திருமாவளவன் பேசலாமா என்றெல்லாம் தமிழக அரசின் மீது சீமான் விமர்சனங்களை முன்வைத்தார். இந்த நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் எல் முருகனிடம் மது ஒழிப்பு மாநாட்டில் சாதிய மதவாத சக்திகளுக்கு அழைப்பு இல்லை என்று திருமாவளவன் தெரிவித்தது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு எல் முருகனோ, விசிக தலைவர் திருமாவளவனை ஒரு ஜாதி சக்திதான், அவர் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கான தலைவர் அல்ல, ஒட்டுமொத்த பட்டியலினத்திற்கான தலைவர் அல்ல என்றும் பதிலளித்தார். மது ஒழிக்கப்பட வேண்டும் என்பது தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு தாய்மார்களின் எண்ணம். ஆனால் அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரவுள்ளது. அதற்காக பேரம் பேசுவதற்கும் திமுகவை நெருக்கடிக்கு ஆளாக்கவும் இந்த மாநாட்டை பயன்படுத்தலாம். அல்லது திமுகவை மிரட்ட திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு நடத்தலாம். ஆகவே மது ஒழிப்பு மாநாட்டை மிரட்டுவதற்காக யுக்தியாக நான் பார்க்கிறேன் என்று காட்டமாக விமர்சனம் செய்தார். முன்னதாக மாநாட்டிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுகவை அழைத்துள்ளது குறித்தும் அக்கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அமைச்சர் ரகுபதி மாநாட்டிற்கு திருமாவளவன் யாரை வேண்டுமானாலும் அழைக்கலாம், ஆனால் கூட்டணி என்பது திமுகவுடன் தான் என தெரிவித்தார். மேலும் திமுகவை விட்டு திருமாவளவன் எங்கும் செல்ல மாட்டார் என்றும் தெரிவித்தார்.
இதேபோல் அமைச்சர் மா. சுப்பிரமணியமும் விசிக மாநாடு குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் எந்தவித நெருடலும் இன்றி முதல்வர் அனைவரையும் ஒன்றிணைத்து செல்கிறார் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அழைப்பு விடுத்துள்ள நிலையில் அதற்கு அதிமுக சென்றால் நல்லதுதான் என்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இதேபோல் சிவகங்கையில் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதியிடம் விசிக மாநாட்டிற்கு அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தது குறித்த செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அந்த கேள்விக்கு பதிலளித்தவர் அவர்களின் நிலைப்பாடு என தெரிவித்தார். விசிக யாரை வேண்டுமானாலும் அழைக்கலாம், அது அவர்களின் விருப்பம் என்றார்.